உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் தொடர்ச்சியாக அரங்கேறும் முதியோர் படுகொலைகளை கட்டுப்படுத்த தவறிய ஸ்டாலின் மாடல் அரசுக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாமக்கல் மாவட்டம் சித்தம்பூண்டி கிராமத்தில் தனது தோப்பு வீட்டில் வசித்து வந்த சாமியாத்தாள் என்ற மூதாட்டி மர்ம கொள்ளையர்களால் படுகொலை செய்யப்பட்டார் என்ற செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். அவரது மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவித்துள்ளார். மாநிலத்தையே உலுக்கிய பல்லடம் மூவர் கொலை, சிவகிரி இரட்டை கொலை சம்பவங்களுக்கு பிறகும் இந்த ஸ்டாலின் மாடல் திமுக அரசு இன்னும் திருந்தவில்லை என குற்றம் சாட்டினார். தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்களில் தோட்டத்து வீடுகளில் உள்ள விவசாயிகளை குறிவைத்து நடத்தப்படும் இந்த கொலை கொள்ளை சம்பவங்களை தடுக்க இந்த திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது என கேள்வி எழுப்பியுள்ளார். பல்லடம், சிவகிரி வழக்குகளில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் மட்டுமே இந்த குற்றங்களை செய்தவர்களா என்ற சந்தேகம் மக்களிடையே ஏற்கனவே உள்ள நிலையில் இந்த சம்பவம் அதே சந்தேகத்தை வலுப்பெற செய்துள்ளது என தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பாக கடப்பதையே ஒரு அக்னி பரீட்சையாக மாற்றிய ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளார். மேலும் சித்தம்பூண்டி சாமியாத்தாள் கொலை வழக்கில் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் தொடரும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளையும் இனியேனும் அடக்க முயலுமாறு பொம்மை முதலமைச்சரை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்துவதாக தெரிவித்துள்ளார். அரசியல் அலசல் என்கிற யூடியூப் சேனலிலும் ஏற்கனவே இது குறித்து ஒரு காணொளி வந்திருக்கிறது.
முதியவர்கள் சரியா பாதுகாக்கப்படுற விஷயத்த நம்ம கணக்குல எடுத்தா நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் இதுதான். மகாராஷ்டிராவில ஏழு புள்ளி எட்டு சதவீதம், மத்திய பிரதேசத்துல அஞ்சு புள்ளி ஒன்பது சதவீதம், அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல இரண்டு புள்ளி ஏழு சதவீதம், பீகார்ல பூஜ்ஜியம் புள்ளி ஏழு சதவீதம், ராஜஸ்தான்ல பூஜ்ஜியம் புள்ளி ஆறு சதவீதம். ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது பதினொன்று புள்ளி மூன்று சதவீதமா இருக்கு. அதாவது முதியவர்கள் கொல்லப்படுறது. இந்த தரவுகளை பார்த்தாலே நமக்கு தெரியுது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதியவர்களோட பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு. ஆனா இதுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு என்ன பதில் சொல்ல போகுது?
ஆனால் துரதிருஷ்டவசமாக அரசு வழக்கம் போல அலட்சியமாக இருந்து வருகிறது. எதிர்க்கட்சி தலைவருக்கும் எதிர்க்கட்சிக்கும் இருக்கும் பொறுப்புணர்ச்சியும் கடமையும் ஆட்சி அதிகாரத்தின் செவிகளை அறையவில்லை என்பது பற்றி தமிழக மக்கள் அதிர்ச்சியும் கவலையும் அடைந்துள்ளனர்.